ஜனாதிபதியின் எண்ணக்கருவுக்கு அமைய தேசிய ஒருங்கிணைப்பு மற்றும் நல்லிணக்க அமைச்சினால் ஒழுங்கமைக்கப்பட்டுள்ள தேசிய ஒருங்கிணைப்பு மற்றும் நல்லிணக்க வாரத்தை பிரகடனப்படுத்தும் நிகழ்வு இன்று யாழ் மாவட்டத்தில் இடம்பெற்றது. இன மதங்களுக்கிடையில் புரிந்துணர்வை ஏற்படுத்துவதை நோக்காக கொண்டு நாடளாவிய ரீதியில் இடம்பெற்று வரும் இந்த செயற்திட்டத்தின் யாழ் மாவட்டத்துக்கான பிரதான நிகழ்வு யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் நாவண்ணா வேதநாயகன் தலைமையில் யாழ் மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் இடம்பெற்றது. இதன்படி அனைத்து அரச ஊழியர்களும் இன்று நல்லிணக்கம் தொடர்பான பிரகடன உறுதிமொழியை எடுத்ததுடன் இன மதங்களுக்கிடையில் புரிந்துணர்வை ஏற்படுத்தும் நோக்கில் இடம்பெற்ற மற்றும் யாழ் மாவட்டத்தில் இடம்பெறவுள்ள செயற்பாடுகள் குறித்தும் இங்கு கலந்துரையாடப்பட்டுள்ளது.
முக்கியமாக இந்த இனங்களுக்கிடையிலும் மதங்களுக்கிடையிலும் ஒரு புரிந்துணர்வையும் ஒரு நம்பிக்கையும் கட்டி எழுப்பதற்காக இந்த தேசிய ஒருங்கிணைப்பு மற்றும் நல்லிணக்கம் என்கின்ற அமைச்சை உருவாக்கி அந்த அமைச்சின் ஊடாக தேசிய ஒருங்கிணைப்பு மற்றும் நல்லிணக்கத்தை ஏற்படுத்துகின்ற செயற்பாடுகளை இந்த அமைச்சு செயற்படுத்தி வருகின்றது நீங்கள் எல்லோரும் அறிந்ததே. அந்த வகையிலே இந்த ஜனவரி 8ஆம் தேதி தொடக்கம் 14ஆம் தேதி வரையும் தேசிய ஒருங்கிணைப்பு மற்றும் நல்லிணக்கத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு வாரமாக இலங்கை முழுவதும் பிரகடனப்பட்டிருக்கின்றது. இந்த வாரத்திலே ஒரு இனங்களுக்கிடையிலும் மதங்களுக்கிடையிலுமான ஒரு நட்புறவையும் ஒரு புரிந்துணர்வையும் ஏற்படுத்துகின்ற நிகழ்வுகளை ஒழுங்குபடுத்த வேண்டும் என்பது இந்த அமைச்சினுடைய பணிப்பாக இருக்கின்றது. இந்த அரசாங்கம் இந்த தேசிய ஒருங்கிணைப்பு மற்றும் நல்லிணக்கத்திற்கு முன்னுரிமை கொடுத்து வருகின்றது. ஒரு இனங்கள் ஒரு சுமூகமான உறவு இனங்களுக்கிடையிலும் மதங்களுக்கிடையிலும் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்றும் மற்ற ஒரு நிலையான அபிவிருத்தி செய்கின்ற ஒரு நாட்டிற்கு நிச்சயமாக பல்லின மக்களை பல்லின மதங்களை கொண்ட ஒரு நாடு ஸ்திரமாக இருந்தால் தான் அந்த அபிவிருத்தியிலே சிறப்பான ஒரு அபிவிருத்தியை முன்னேற்றமான அபிவிருத்தியிலே அடைய முடியும். அந்த வகையிலே எமது நாட்டிலேயே மிக முக்கியமாக இந்த இனங்களுக்கு இடையிலே ஒரு புரிந்துணர்வையும் மதங்களுக்கு இடையிலே ஒரு நல்லுணர்வையும் ஏற்படுத்த வேண்டும் என்ற வகையிலே இந்த தேசிய ஒருங்கிணைப்பு மற்றும் நல்லிணக்க அமைச்சு உருவாக்கப்பட்டது. அதன் மூலமாகத்தான் நாட்டை ஒரு அபிவிருத்தி பாதையை கட்டியெழுப்ப முடியும்.